இப்போ இந்த செக்மெண்ட்ல என்ன ஒரு அரசியல் ஆளுமையினுடைய கண்ணு மட்டும் முதல்ல வரும். அந்த கண்ணை வச்சு அவர் யார் அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிக்கணும். முடியலன்னா அடுத்த ரவுண்டு இன்னும் கொஞ்சம் முகத்தில் இன்னும் சில பகுதிகள் தெரியும். கண்டுபிடிச்சிட்டு அவரை பற்றின உங்கள் அனுபவம், அவரை பற்றின உங்கள் மனசில் தோன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் எங்ககிட்ட ஷேர் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு
காமராஜரா?
இல்லை, நான் வேணா ஒரு ஒரு க்ளூ தரேன்.
இல்லை, நிகழ்கால தலைவர்
ஒருவேளை இவர் வந்து இந்த நாட்டினுடைய தேச தன் தேச தந்தையாக இருந்திருந்தால் நம்ம நாட்டினுடைய கற்பனையே வேறையாக இருந்திருக்கும்.
பட்டேல், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ்.
கரெக்ட். ஸோ நேதாஜி பற்றி சொல்லுங்க. ஒருவேளை நேதாஜி இந்தியாவினுடைய முதல் பிரதமராகவோ இல்லாட்டி தேச தந்தையாகவோ இருந்திருந்தா இந்தியாவினுடைய இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை எப்படி இருந்திருக்கும்?
அவர் விஷனரி லீடர். அடுத்த இந்தியா, சுதந்திர இந்தியா எப்படி இருக்கும்னு வந்து சில பேர் தான் அதை பார்த்தாங்க. One of the visionary leader. வலிமையான இராணுவம் இல்லாத வலிமையான நாடு இருக்காது, இருக்க முடியாதுன்னு அவர் அன்னைக்கு சொன்னார். அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். ரெண்டாவது தேசிய ஒருமைப்பாடு. அவருடைய அந்த சித்தாந்தம் மிகப்பெரிய லெவலில் இருந்துச்சு. ஜெய்ஹிந்த்ன்றத வார்த்தையே அங்கேருந்தான் வந்துச்சு. தேசிய ஒருமைப்பாட்டை மிகப்பெரிய லெவலில் அவர் கொண்டு வந்திருப்பார். மூணாவது நாட்டோடைய வளர்ச்சி அப்படின்றது வெஸ்ட்டை மட்டுமே நம்பி இருக்கக்கூடாது. இதை வந்து மல்டி அலைன்மெண்ட்ன்றதை அவர் அன்னைக்கு பண்ணார். ஜப்பான்ட்டையும் பேசினார், ஜெர்மனிட்டையும் பேசினார், பிரிட்டிஷ்கிட்டையும் பேசினார். அவர் எல்லாட்டையுமே பேச்சுவார்த்தை நடத்தினார். ஒரு நல்ல தேர்ந்த டிப்ளமேட். ஸோ சுவிட்சர்லாந்து எப்படி உலகப்போர் மூன்றில் ரெண்டாம் உலகப்போர் எப்போ இருந்ததோ அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் இன்னைக்கு இந்தியாவை கொண்டு வந்ததுக்கான வல்லமை அவர்கிட்ட இருந்தது. நாலாவது, நம்ம கருத்து சுதந்திரம். இன்னைக்கு யாரை வேணால் திட்ட முடியும். பிரதமர், பிரதமருடைய அம்மா, ஜனாதிபதி, முதல்வர், யாரை வேணால் திட்ட முடியும். இன்னைக்கு அந்த கருத்து சுதந்திரம் அப்படின்றது ஒரு பொறுப்புடன் சேர்ந்து இருக்கணும்னு சொல்லிட்டு அன்னைக்கு அவர் ஒரு இது பண்ணியிருந்தார். ஸோ அந்த இடத்துல இன்னைக்கு நாடு கொஞ்சம் டிசிப்ளின்டாக இருக்கணும்னு நம்புகிறேன்.
கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகள் வந்து இந்தியாவினுடைய சுதந்திர போராட்டத்தையே ஒரு குடும்பத்தினுடைய சொத்தாக மாற்றி வைத்திருந்தார்கள். அப்படி இழந்து போன ஒரு தலைவர் நமக்கு. ஸோ இனி வரக்கூடிய காலகட்டத்தில் அவருடைய பெருமை வந்து அனைவருக்கும் போய் சேரும்,
என்னோட ஆசை அவருக்கு அவருடைய வரலாறு இது பண்ணும்போது நம்ம கரன்சியில் மகாத்மா காந்தி அவர்கள் இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் பல நாடுகளில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தேசத்தை கட்டி காத்த பல தலைவர்களோட இதுவே இருக்கும்.
மாறி மாறி வரும்.
அதுலேயும் அவர் வரணுன்றதான் என்னுடைய ஆசை.
கண்டிப்பாக. இப்போ அடுத்த தலைவர் யார் அப்படின்னு பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு அடுத்த ஸ்டேஜ் போயிடுவோமா?
அடுத்த ஸ்டேஜ் போங்க.
அடுத்த ஸ்டேஜ் போங்க.
சவர்கர்.
கரெக்ட். ஸோ சவர்கர் அப்படின்னு சொன்னால் எனக்கெல்லாம் வந்து வீரம் தீரம் இப்படி தான் ஞாபகம் வரும். ஆனால் நம்ம நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவருக்கு மன்னிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் வருது. சவர்கர் வந்து மன்னிப்பு கேட்டாரா உண்மையிலேயே? பிரிட்டிஷ் கிட்ட வந்து அடிப்பணிந்தாரா?
அதாவது இது எந்த கான்டெக்ஸ்டில் புரிஞ்சுக்கணும்னா, இப்போ நீங்கள் கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு போகிறீங்க, இல்லை இன்னைக்கு தேதிக்கு நீங்கள் வந்து காவல்துறையிட்ட ஒரு மொபைல் தொலைஞ்சு போச்சுன்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறீங்க. அதில் என்ன எழுதுவீங்க? மதிப்பிற்குரிய ஐயா அவர்கள், காவல்துறை ஆய்வாளர்கள் அவர்கள் எழுதி தங்கள் உண்மையுள்ள அப்படின்னு போட்டு கையெழுத்து போடுவீங்க. ஸோ ஒரு புரோட்டோகால், ஒரு கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரிக்கு எழுதுறீங்கன்னா ஒரு புரோட்டோகால், கவர்னருக்கு ஒரு கடிதம் எழுதுறீங்கன்னா your excellency அப்படின்னு போட்டு நீங்கள் எழுதுவீங்க. கரெக்டுங்களா? அது மாதிரி பிரிட்டிஷ் காலத்தில் இருக்கும் பொழுது ஒரு பெட்டிஷனை இன்னைக்கு பெட்டிஷன், அன்னைக்கு அது ப்ரேயர். நீங்க ஒரு வெள்ளைக்கார அதிகாரிகிட்ட ப்ரே தான் பண்ண முடியும், வேண்டி தான் பண்ண முடியும்.
வேண்டிதான்.
அப்போ நீங்கள் ஒரு இடத்துல ஜெயிலில் போய் நீங்கள் பரோல் வேணும் அப்படின்னு நீங்கள் வந்து கேட்குறீங்க, இல்லை பரோல்லேருந்து யாரோ அவங்க வந்து பார்க்குறாங்க அப்படின்னா நீங்கள் அந்த இதெல்லாம் எடுத்து ஒரு ஃபார்மேட் வச்சுருப்பாங்க, நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி நீங்கள் கஸ்டம்ஸில் பாருங்கள், இது ஒரு ஊமைக்காக சொல்கிறேன், அப்போ அந்த கான்டெஸ்ட்ன்றது புரியும். கஸ்டம்ஸில் நீங்கள் தெரியாமல் ஒரு பொருளை எடுத்துகிட்டு வந்துட்டீங்க, அது வந்து எடுத்துகிட்டு வரக்கூடாது, ஆனால் நீங்கள் தெரியாமல் எடுத்துகிட்டு வந்துட்டீங்க, உங்கள் மொபைல் ஏதோ ஒன்று வாங்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்பாலஜைஸ் அப்படின்னு ஒரு கிளாஸ் இருக்குது. அந்த ஃபார்ம்லேயே நான் தெரியாமல் எடுத்துகிட்டு வந்தேன், அதுக்காக நான் மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்ட்டு. அப்போ நீங்கள் கஸ்டம்ஸுக்கு அடிமையா, இல்லை கஸ்டம்ஸ்க்காக நீங்கள் பயந்து நீங்கள் வந்து இது பண்ணிட்டு வரீங்களா? ஒரு ஃபார்மேட் வச்சுருக்கிறாங்க.
அப்ப இவர் போட்ட அதே சிக்னேச்சர் தானே காந்தியும் நேருவும் போட்டிருப்பாங்க.
எல்லாரும் போட்டாங்க, எல்லாரும் போட்டாங்க. அன்னைக்கு இருந்த ஜெயிலில் இருந்த அனைத்து தலைவர்களும் வெளியில வரணும், இல்லை ஒரு ஜாமீனுக்கே போடணும்னா கூட நாங்கள் வந்து இதை எழுதியிருக்கோம், ஐயா மதிப்பிற்குரிய ஐயா. இல்லை சில இடங்கள்ல வந்து அவன் அப்பாலஜின்னு அடிச்சிருக்கான், பிரிட்டிஷ் சட்டம் இருக்குது, நீ மன்னிப்பு கேட்டால் தான் நான் விடுவோன்றான். பவர் அப்படின்றது அல்டிமேட் அப்ஜெக்டிவ். ஸோ அவருக்குமே இந்தியாவோட விடுதலை அப்படின்றது அல்டிமேட் அப்ஜெக்டிவ். அப்போ நான் ஜெயிலை விட்டு வெளியில வந்து நூற்றுக்கணக்கான மக்களை மீண்டும் ஒருங்கிணைத்து என்னோட பயணத்தை எடுத்துட்டு போனால் மட்டும்தான் அந்த வெற்றியை நான் பெற முடியும்.
அதுவும் எத்தனை வருஷம் கழிச்சு அந்த கையெழுத்து போட்டிருக்காருங்கிறதும் நம்ம கவனிக்கணும் இல்லையா? பல ஆண்டுகள் துன்பப்பட்டு
இல்லை அவருடைய புரிதல் வந்து இன்னைக்குமே சரியான ஒரு வரலாற்று ஆய்வாளர் இல்லை அவரை பத்தி எழுதுறதுக்கு. எனக்கு தெரிஞ்சு இப்போ சம்பத் அவர்கள் எழுதியிருக்காருன்னு நினைக்கிறேன், விக்ரம் எழுதியிருக்காரு,
விக்ரம் சம்பத் எழுதியிருக்கு. உண்மையிலே ஒரு சமத்துவ தலைவர், இந்து மதத்தில் இருக்கக்கூடிய பல தீண்டாமையை பல சரி செய்ய வேண்டிய விஷயங்களெல்லாம் அன்னைக்கே குரல் கொடுத்தவர், அதே இந்து மதத்தை மதித்து கொண்டே செய்தவர்.
அன்னைக்கே குரல் கொடுத்தாரு, மதித்து கொண்டே செய்தவர், ஒரு சீர்திருத்தவாதி. பட் அன்பார்ச்சுனேட்டா ஒரு ஐம்பது வருடம் கழித்து பிறந்திருந்தாருன்னா அவருடைய முழு இதையுமே இன்னைக்கு நம்ம வந்து சமூகத்துல நம்ம அன்றாட வாழ்வுல பார்த்துருக்க முடியும். வே ஹெட் ஆஃப் டைம் அவர் பிறந்தார்,
இந்தியா இழந்த பல பொக்கிஷத்துல இவரும் ஒருத்தர்.
அவரும் ஒருத்தர்.